எவையெல்லாம் நம்முடைய வாழ்க்கையில் எடுத்து நடக்க வேண்டும் என்று நமக்கு கட்டளையிட்டார்களோ அவைகளெல்லாம் நம்முடைய வாழ்க்கையில் எடுத்து நடப்பதற்கும், அல்லாஹும் ரசூலும் எவையெல்லாம் நம்முடைய வாழ்க்கையிலிருந்து தவிர்த்து கொள்ள வேண்டும் என்று நமக்கு கட்டளையிட்டார்களோ அவைகளை விட்டும் நாம் தவிர்த்து கொள்வதற்கும் எனக்கும் உங்கள் அனைவர்களுக்கும் வசியத்து செய்தவனாக இந்த ஜும்மானுடைய பயானை ஆரம்பம் செய்கின்றேன். அன்பார்ந்த பெரியோர்களே, வாலிப இள நெஞ்சங்களே, அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நாம் எல்லாம் ஒரு பெரிய ஒரு சிறப்புக்குரிய ஒரு மாதத்தை எதிர்பார்த்தவர்களாக இருந்து கொண்டிருக்கின்றோம். இன்ஷா அல்லாஹ் அடுத்த வாரம் எல்லாம் இது இரண்டாவது நோன்பு இருக்கும். நோன்புக்கு முன்னால் உண்டான கடைசி ஜும்மாவிலே நாம் இருந்து கொண்டிருக்கின்றோம். இதனால்தான் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இரண்டு மாதத்திற்கு முன்னாலே ஒரு துவாவை நமக்கு கற்றுத் தந்தார்கள். அல்லாஹு பாரிக் லனா ஃபீ ரஜப வ ஷஅபான வ பல்லிக்னா ரமலான். ரஜப் மாதத்திலும் ஷாபான் மாதத்திலும் எங்களுக்கு பரக்கத்து செய்வாயாக. அதை அடுத்து வரக்கூடிய ரமலான் மாதத்தை பல்லிக்னா ரமலான் என்று சொன்னார்கள். இந்த ரமலான் மாதத்தை நாம் அடைய வேண்டும் என்று நமக்கு சொன்னார்கள். ஏன் என்று சொன்னால், ரஜப் மாதத்திலிருந்து நாம் இந்த ரமலான் மாதத்தை, சிறப்புக்குரிய ரமலான் மாதத்தை அடைய வேண்டும். அந்த மாதத்தை அடைந்து அதற்குண்டான எல்லா சிறப்புகளையும் ரஹமத்துகளையும் மாசுரத்தையும் எத்துக்கும் நாரையும் நாம் என்ன செய்ய வேண்டும், பெற வேண்டும் என்பதற்காக வேண்டி அந்த மாதத்தை நாம் அடைய வேண்டும் என்று பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு கற்றுத் தந்தார்கள். ஆமா, இன்ஷா அல்லாஹ் அல்ஹம்துலில்லாஹ் அடைஞ்சிட்டோம், கிட்டத்தட்ட அடைஞ்சிட்டோம். ஏன்னு சொன்னா, இந்த ரமலான் மாதம் கிடைக்காமல் எவ்வளோ மக்கள் நம்மை விட்டும் பிரிந்தவர்கள் இருக்கின்றார்கள். அதனால்தான் இரண்டு மாதத்துக்கு முன்னாலே எங்களுடைய ஹயாத்தை நீளமாக்கி வை என்று பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த துஆவை கற்றுத் தந்தார்கள். ஒரு முறை ஒரு சஹாபி ஷஹீதாக்கப்படுகின்றார். இறைவனுடைய அந்த கலிமாவை உயர்த்துவதற்காக வேண்டி போர் செய்த அந்த போரில் ஷஹீதாக்கப்பட்டு விடுகின்றார். அவருடைய நண்பர் இந்த ரமலான் மாதம் நோன்பு வைத்து பெருநாள் கழித்து மௌத்தா போறார். இந்த ரெண்டு பேரையும் இவருடைய நண்பராக இருக்கக்கூடிய ஒரு சஹாபி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கனவுல காண்கின்றார்கள். காணும் பொழுது அந்த ரமலான் மாதத்தை அடைந்து நோன்பு வைத்து மௌத்தா போனார் அல்லவா, அவரு முதலிலே சொர்க்கத்துக்கு போறார். நாம் எல்லாம் விளங்கி வைத்திருக்கின்றோம், ஷஹீதுடைய மர்த்தபா இருக்கின்றதே, போரிலே கொல்லப்பட்டவர்கள் அவருடைய மர்த்தபா பெரும் மர்த்தபா என்றாலும் கூட இந்த ரமலான் நோன்பை வைத்து விட்டு மௌத்தா போனார் பாருங்க, அவர் முந்தி சொர்க்கத்துக்கு போறாரு. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்கப்பட்ட பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், ஷஹீதுடைய மர்த்தபாவை விட இந்த ரமலான் மாதத்தை அடைந்து அவர் நோன்பு வைத்து அதுக்குண்டான எல்லா சங்கைகளையும் சிறப்புகளையும் பெற்றுவிட்டு அவர் முந்தி சென்றார் என்று சொன்னால் இதுதான் ரமலானுடைய சிறப்பு என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்களுக்கு சொன்னதாக ஹதீஸ் ஷரீஃபில் வருகின்றது. அப்ப அந்த அளவிற்கு இந்த ரமலானுடைய சிறப்புள்ள அந்த ரமலானை நாம் எல்லாம் எதிர்நோக்கி வந்து கொண்டிருக்கின்றோம். அல்லாஹ் தன்னுடைய மறையிலே சொல்கின்றான், குதிப அலைக்கும் சியாமு கமா குதிப அலல்லதீன மின் கப்லிக்கும். இந்த நோன்பு இருக்கின்றதே ஹிஜ்ரி இரண்டாம் ஆண்டு கடமையாக்கப்பட்ட பொழுது சஹாபாக்களுக்கு நோன்பு என்றால் என்னன்னு தெரியாது, பட்டினியை கிடக்கணும், அப்ப சூரியன் மறைந்த பிறகுதான் அதை திறக்கணும் என்று ஒரு கடுமையான ஒரு சூழ்நிலையிலே, வெயில் காலத்தினுடைய சூழ்நிலையிலே இந்த நோன்பை அல்லாஹ் கடமையாக்குகின்றான். கடமையாக்கிட்டு சொல்றான், சஹாபாக்கள்லாம் திகைச்சு நிற்கிறாங்க, எப்படி எப்படி பிடிக்கிறது, என்ன விஷயம் அப்படின்னா என்ன அப்படின்னு. அதான் அல்லாஹ் சொல்றான், மீன் கப்லிக்கும், உங்களுடைய முந்தைய சமுதாயத்தில் உள்ளவர்களுக்கு இந்த நோன்பை நான் கடமையாக்கி இருக்கின்றேன், உங்களுக்கு மட்டுமல்ல, எல்லா தௌராத்து, இஞ்சில், ஜபூர் அதையெல்லாம் ஈமான் கொண்டு இஸ்லாமா இருந்த அந்த ஜனங்களுக்கும் சமுதாய மக்களுக்கும் நான் இந்த நோன்பை கடமையாக்கி இருக்கின்றேன். எனவே புதிதல்ல இந்த நோன்பு என்பது, எனவே நீங்கள் இதை நோன்பு வையுங்கள் என்று லஅல்லக்கும் தத்தகூன் என்று சொல்கின்றான். நீங்கள் எல்லாம் முத்தகீன்களாக இறை விசுவாசிகளாக ஆகுவதற்காக வேண்டி இந்த நோன்பை வையுங்கள் என்று இந்த வசனத்தில் நமக்கு அல்லாஹ் சொல்லி காண்பிக்கின்றான். எப்படி என்று சொன்னா, நம்முடைய சின்ன குழந்தைகள் பேரம்பேத்திகள் இருந்து சொன்னா, சின்ன குழந்தை அது வந்து ஆடைய சின்ன குழந்தை என்ன செய்யும், ஆடை போடுறதுக்கு ரொம்ப சங்கடப்படும். அப்ப நம்ம என்ன செய்யணும், உதாரணமாக இந்த பாரு அண்ணனை பாரு, அக்காவை பாரு, அழகா இருக்கு பாரு ஆடை போட்டு அப்படின்னு ஒரு முன் உதாரணமா சொல்றோம் பாருங்க. இது போன்று அல்லாஹ் என்ன செய்கிறான், முந்தைய சமுதாய மக்களுக்கு கடமையாக்கினது போன்று உங்களுக்கு ஆக்கியிருக்கின்றேன், பயப்பட வேண்டாம் என்று இந்த வசனத்தில் நமக்கு சொல்லி காண்பிக்கின்றான்.
இந்த மாதத்தினுடைய அப்படி என்ன சிறப்பு என்ன என்பதை பற்றி பார்க்கும் பொழுது, இந்த மாதத்திலே மூன்று விதமான பத்து நாட்களை வைத்திருக்கின்றான். நாம் எல்லாம் அறிந்த ஒன்றுதான். எல்லாவற்றுக்கும் மேலாக ஷஹர் ரமலான் அல்லதி உன்சில ஃபீஹில் குர்ஆன் என்று சொல்கின்றான். இந்த மாதத்தில் தான் இந்த நம்ம நம்முடைய உயிரிலும் மேலான குர்ஆன் ஷரீஃபை இறக்கி வைக்கப்பட்ட மாதம் என்று அல்லாஹ் ஜல்லஷானு தஆலா சொல்கின்றான். இருபத்தி ஏழாம் கிழமை லைலத்துல் கத்ர் என்ற ஒரு இறை வைத்திருக்கின்றேன். நீங்கள் இந்த பதினோரு மாதங்கள் செய்யக்கூடிய தவறுகள் விட்டும் நீங்கள் விடைபெறுவதற்காக வேண்டி, மன்னிப்பு தருவதற்காக வேண்டி அல்லாஹ் என்ன செய்கிறான்? ரஹமத் என்ற ஒரு பத்து நாட்களை வைத்திருக்கின்றான். இரண்டாவதாக மக்ஃபிரத் என்ற ஒரு பத்து நாட்களை வைத்திருக்கின்றான். மூன்றாவதாக நரகத்தை விட்டும் விடுதலை தர வேண்டும் என்று நீ அல்லாஹ்விடத்தில் கேளுங்கள், நான் தருகிறேன் என்று அல்லாஹ் ஜல்லஷானு தஆலா சிறப்புகளை வைத்திருக்கின்றான். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அஸ்ஸௌமு ஜுன்னத்துன், இந்த நோன்பு இருக்கிறதே ஒரு கேடயம். எப்படி போரிலே ஒருத்தருக்கு ஒருத்தர் வாழ் போர் செய்வதற்காக வேண்டி கேடயம் ஒரு தடுப்பாக இருக்குமோ, அதே போன்று இந்த நோன்பு தடுப்பாக இருந்து கொண்டிருக்கிறது. இந்த நோன்பு வந்து விட்டுன்னு சொன்னா யாராவது சண்டை போட்டால், திட்டினாலோ அடிக்க வந்தாலோ நான் நோன்பு இருக்கிறேன் என்று சொல்லிவிடுங்கள் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொல்லி தந்திருக்கின்றார்கள். அந்த அளவிற்கு இந்த நோம்பினுடைய சிறப்பு இருந்து கொண்டிருக்கிறது, தடையாக இருந்து கொண்டிருக்கிறது. இந்த நோம்பிலே நாம் உண்ணாமல் பருகாமல் சுகம் அனுபவிக்காமல் அல்லாஹுக்காக வேண்டி நாம் இந்த நோன்பை வைத்திருக்கின்றோம். மற்ற சமுதாய மக்களை போன்று இட்லி மட்டும் சாப்பிட்டுக்கலாம், கொஞ்ச நேரத்தில் பகல் மட்டும் நாம சாப்பிட்டுக்கலாம், இந்த மாதிரி சில நிபந்தனைகள் இருக்கின்றது. ஆனால் நம்முடைய மார்க்கத்திலே எந்த விதமான மூன்று காரியத்தை விட்டும் நாம் தவிர்த்து கொள்ள வேண்டும் என்று சொன்னால் அது அல்லாஹுக்காக வேண்டி நாம் செய்கிறோம். தொழுதா கூட ஏதோ அப்படி இப்படி அவருக்கான தொழுதா இவருக்கான தொழுதான்னு சொல்லலாம். ஆனால் நோன்பு வந்து நாம் ஒரு நல்ல பசித்தாலும் கூட நம்ம சின்ன குழந்தைகள் கூட மறைவாக இருந்து ஒரு தண்ணீர் அருந்திவிடும் சொல்ல முடியாது. அல்லாஹ் பயந்து அவர்கள் நோன்பு வைத்திருக்கின்றார்கள். எனவே தான் அல்லாஹ் சொல்கின்றான், இந்த நோன்புக்கு வான அஜிசி பிஹி என்று சொல்கின்றான், நான் இதுக்கு கூலி தர்றேன். மற்ற எல்லாத்திலும் தொழுதா நோன்பு பிடிச்சா எல்லாம் அந்த மாதிரி சொல்லல. இந்த நோன்புக்கு மட்டும் நேரடியாக நானே கூலியை வழங்குகின்றேன். முதலாளி மேனேஜரை வைத்து சூப்பர்வைசரை வைத்து சம்பளம் தரல, முதலாளி என்ன செய்யறாரு வந்து தர்றாரு. அப்ப என்ன செய்யலாம் நம்ம? முதலாளி குடும்ப கஷ்டம், நீங்க ஒரு லட்சம் ரூபாய் தான் சம்பளம் தந்துட்டு இருக்கீங்க, என் மகளுக்கு கல்யாணம் வச்சிருக்கிறேன், வீட்டை பராமரிக்க செய்யணும், அதிகமாக தாங்கன்னு சொன்னா முதலாளி கொடுத்துருவார், மேனேஜர் தரமாட்டாரு.
அதே மாதிரி அல்லாஹ்வே வந்து எனக்கு கூலி தரும்பொழுது, யா அல்லாஹ் நீ எனக்கு சின்ன ஒரு சொர்க்கத்தை தருகின்றாய், பத்தாது. நான் இந்த உலகத்திலே உலகத்திலே வாழும் பொழுது என்னுடைய பெற்றோர்களை நான் பேணி வாழ்ந்தேன், என்னுடைய பிள்ளைகளை சாலிகான குழந்தைகளாக நான் வளர்த்தேன், தர்மங்கள் செய்தேன், பள்ளிவாசலை கட்டி கொடுத்தேன், மதரசாவிற்கு உதவி செய்தேன். எனவே நான் ஏதோ பொறுப்போக்காக தொழுகை வேண்டுமானால் விட்டிருக்கலாம், ஒரு சின்ன சொர்க்கத்தை நீ அதற்காக வேண்டி தருகின்றாய் யா அல்லாஹ், வேண்டாம், நான் இவ்வளவு காரியத்தையும் செய்திருக்கின்றேன், ஏதோ உலக ஆசா பாசத்துக்காக வேண்டி என்னுடைய நப்சுக்கு கட்டுப்பட்டு சில தவறுகள் செய்திருக்கலாம். எனவே ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் என்ற சொர்க்கத்தை நீ எனக்கு வழங்குவாயாக என்று மௌலாலியா முதலாளியாகிய இறைவனிடத்தில் கேட்டால் நிச்சயமா தந்து விடுவான். அதான் ஆனா அதிசிபி நானே நேரடியாக வந்து கூலி கொடுக்கிறேன், எனக்கு வந்ததெல்லாம் கேளு அப்படிங்கிறான். இந்த சிறப்புகள் தான் ரமலான் மாதத்திலே இருந்து கொண்டிருக்கிறது. இந்த ரமலான் மாதத்திலே நாம் செய்ய வேண்டிய கடமைகள், அமல்கள் என்ன என்று சொன்னால், நாம் சஹருக்காக வேண்டி எழுந்திருக்கிறோம். அந்த எழுந்திருக்கும் பொழுது ஒரு பத்து நிமிஷத்துக்கு முன்னால, கால் மணி நேரத்துக்கு முன்னாடி எழுந்து தஹஜ்ஜத்தை தொழுது கொள்ளுங்க. எட்டு ரக்கா தொழுவணும், பரவாயில்ல, நாலோ ரெண்டோ ஏதோ ஒரு வாழ்க்கையிலே ஒரு மீதம் உண்டான நாட்களிலே ஒரு பயிற்சிக்காக வேண்டி தஹஜ்ஜத்தை நீங்க தொழுது கொள்ளுங்க. அதனுடைய சிறப்பு இப்ப தஹஜ்ஜத் பி நாஃபிலத்தில் நல்லா தஹஜ்ஜத்துடைய மட்டும்தான் குர்ஆன்ல சொல்லி காமிக்கிறான். எனவே நீங்க என்ன செய்யுங்க, தஹஜ்ஜத்தை தொழுது கொள்ளுங்க. அப்படியே குர்ஆன் ஷரீஃப் எடுத்து கொஞ்சம் ஓதிக்கிடுங்க. ஓத தெரியலன்னு சொன்னா கூட பரவாயில்ல, குர்ஆன் ஷரீஃபை விரித்து ஹாதா கலாமி ரப்பி, இது என்னுடைய இறைவனுடைய வேதமாக இருந்து கொண்டிருக்கிறது, சொல்லாக இருந்து கொண்டிருக்கிறது என்று அப்படி முத்தி விட்டு வைங்க. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், மூன்று காரியங்கள் பார்ப்பதினால் நன்மை இருக்கிறது. அது செய் செய் செய்ய செய்தா அது வேற விஷயம், அமல் செய்தா பார்க்கத்தினால் நன்மை இருக்கிறது. அதுல ஒன்று காபா ஷரீஃப். ஹஜ்ஜி உம்ராவுக்கு போயிட்டு வந்தவர்களுக்கு தெரியும், தவாஃப் செய்யறது உம்ரா செய்யறது அதெல்லாம் அப்புறமா பார்த்து கொண்டே இருக்கணும். இது என்னுடைய இறை இல்லமாக இருந்து கொண்டிருக்கிறது என்று பார்த்து கொண்டே இருந்தால் நன்மை எழுதப்படுகிறது. அடுத்து குர்ஆன் ஷரீஃபை ஓதணும், அமல் செய்யணும் வேறு விஷயம். என்றாலும் விரித்து வைத்துக் கொண்டு இது என்னுடைய இறைவனுடைய கலாமாக இருந்து கொண்டிருக்கிறது என்று பார்த்து கொண்டிருந்தாலே நன்மை எழுதப்படுகிறது. சுப்ஹானல்லாஹ். மூன்றாவதாக பெற்றோர்கள். பெற்றோர்களுக்கு நாம் கடமை நிறைய இருக்கின்றது, செய்யணும், பணிஞ்சு போகணும், அது வேற விஷயம். இருந்தாலும் பெற்றோர்களை பார்த்து கொண்டிருப்பதே நன்மைகள் எழுதப்படுகிறது. சுப்ஹானல்லாஹ். பாருங்க, நமக்கு எத்தனை பேருக்கு இந்த பாக்கியம் கிடைக்கிறது? எவ்வளவு பெற்றோர்களை நாம் இழந்தவர்களாக இருந்து கொண்டிருக்கிறோம். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் ஒருத்தர் வந்தாங்க, யா அல்லாஹ், நீங்க இப்படி சொல்றீங்க, நீங்க என்னுடைய பெற்றோர்களை நான் பெறவில்லை, அவங்க மூத்தா போயிட்டாங்க. அப்படியா? உங்க தாயோடு பிறந்த சகோதரி இருக்கு, ஆ சின்னம்மா இருக்கிறாங்க, சின்னம்மா என்ன ஹாலான்னு சொல்லுவோமா? அதுக்கு சின்னம்மாக்கு என்ன சொல்லுவாங்க? அப்படியே அவங்கள போய் நீங்க கண்டுக்கிடுங்க, அவங்களுக்கு ஹித்மத்து பண்ணுங்க, பெற்றோர்கள் செஞ்ச பாக்கியம் உங்களுக்கு கிடைக்கும் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எந்த அளவிற்கு நமக்கு நமக்கு உபதேசம் செய்கின்றார்கள் என்பதை நாம் பெற்றோருடைய கடமை பற்றி சொல்கின்றார் என்பதை பார்க்கிறோம். நாம் பெற்றோர்களிடத்தில் சிலவற்றெல்லாம் இழந்து விட்டாலும் கோபப்பட்டாலும் இந்த ரமலான் மாதத்தில் நீங்கள் எல்லாம் சரி செய்து கொள்வதற்காக வேண்டிதான் இந்த ரமலான் மாதம் வருகின்றது. அடுத்து நம்மளால் முடிந்த அளவிற்கு பிறருக்கு உதவி செய்யணும், தர்மம் பண்ணணும், மதரசா கொடுக்கணும், பள்ளிவாசல் அங்கு பணி செய்யக்கூடியவர்களுக்கெல்லாம் நாம் அவர்களை சிறப்பு செய்யணும் என்று சொன்னா அது பெரிய ஒரு சதக்காவாக இருந்து கொண்டிருக்கிறது. பெருமானார் ஸல்லல்லாஹு அல்லாஹ் ஒரு வசனத்தை இறக்கி, மந்தல்லதி யக்ரிலுல்லாஹ் கர்லன் ஹசனன், யார் அல்லாஹ்வுக்கு கடன் கொடுக்கின்றீர்கள் என்று ஒரு வசனத்தை இறக்கினான். அப்ப அந்த கூட்டத்தில் இருந்த ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த வசனத்தை ஓதி காண்பித்த பொழுது அபு தர்தா என்று சொல்லக்கூடிய ஒரு தோழர் சஹாபி எழுந்து, யா அல்லாஹ், யா யா ரசூலல்லாஹ், நான் என்னுடைய பேரித்தம்பழ தோட்டத்தை அல்லாஹுக்காக வேண்டி விற்று விட்டேன் என்றார். அறுநூறு சாதாரண தோட்டம் இல்லை, அறுநூறு பேரித்தம் மரம் பழுத்து குலுங்கி அறுவடை நேரத்திலே அவர் சொல்கின்றார். சொல்லிவிட்டு அந்த தோட்டத்தை நோக்கி ஓடுகின்றார். அங்கு உள்ளே அந்த தோட்டத்துக்குள்ளே போகவில்லை, வெளியில அந்த கேட்ல வாசல் என்று சொல்றார். அங்கு அவருடைய வீடு இருக்கிறது, குடும்பம் இருக்கிறது, பிள்ளை இருக்கிறாங்க. ஏழு சத்தம் போடுறார், யா உம்மு தர்தா, இவருடைய மனைவி, யா உம்மு தர்தா, நான் நீ வந்துரு, வெளியே வந்துரு, நான் இந்த தோட்டத்தை அல்லாஹுக்காக நீ விற்று விட்டேன், இதற்கு நுழையறதுக்கு கூட எனக்கு உரிமை இல்லை, எனவே பிள்ளையெல்லாம் கூப்பிட்டுக்கிட்டு குட்டியெல்லாம் கூப்பிட்டு வெளியே வந்திருக்கிறாங்க. இப்போ அவங்க பாருங்க, நம்ம என்ன செய்வோம், ஜும்மா தொழுந்துட்டு பிரியாணி வாங்கிட்டு வாங்கிட்டு வீட்டில் என்ன செய்வாங்க சொல்லி நமக்கு ஒரு பத்து ஐநூறுரூவா கிட்ட வச்சிருப்பாங்க. இப்போ ஏதோ போகும்பொழுது தர்மம் செய்துட்டு போனால் பிரியாணி எல்லாம் போனால் என்ன சொல்லுவாங்க வீட்டில், என்னங்க பிரியாணிக்கு காசு கொடுத்தா நீங்க தர்மம் பண்ணிட்டு வந்துட்டீங்களன்னு நினைச்சுவாங்க நம்ம மனைவிலாம். ஆனால் இங்கே இருக்கக்கூடியவங்க மனைவிலாம் நிச்சயமா சொல்ல மாட்டாங்க, எல்லாம் காப்பாற்றட்டும். அப்ப அந்த தாய் சொல்றாங்க, உம்மு தர்தா, யா அபா தர் கது ரபஹத கது ரபஹத ரபஹத்துன்னு சத்தம் போடுறான், அல்லாஹ்வுக்காக வேண்டி அல்லாஹ் நீ உண்மையான ஒரு அழகான ஒரு வியாபாரத்தை செய்து விட்டீர்கள் என்று சொல்றாங்க அந்த தாய். நீ வெளியே வந்துட்டாங்க. அப்ப பாருங்க, அல்லாஹ்வுடைய சொல்லுக்கு எந்த அளவிற்கு சஹாபாக்கள் எல்லாம் கட்டுப்பட்டு நடந்தார்கள்.
மனிதன் அதாவது சிந்தனையே வர முடியாது. சில விஷயத்தை யோசனை பண்ணி பார்த்தா சிந்தனையே வராது. இப்படிலாம் செஞ்சிருப்பாங்களா அப்படின்னு ஒரு நப்பாசை தான் நமக்கு வரும். ஆனா சஹாபாக்களுடைய வாழ்க்கையெல்லாம் அந்த அளவிற்கு என்ன செய்யப்பட்டிருக்கிறது. அதனால்தான் நம்ம என்ன செய்ய பெருமானார் ஸல்லல்லாஹு சஹாபி கண் நுஜூம் என்று சொன்னார்கள். என்னை எப்படி பின்பற்றுகின்றீர்களோ என்னுடைய அகல பைத்தை நீங்கள் பின்பற்றுங்கள், என்னுடைய தோழர்களை கலீஃபாக்களை நீங்கள் பின்பற்றுங்கள் என்று சொன்னார்கள் என்று சொன்னால் இந்த தியாகத்திற்காக வேண்டிதான். எவ்வளவு சஹாபாக்களுடைய வாழ்க்கை நமக்கு கண் முன்னால் நின்று கொண்டிருக்கிறது. அதெல்லாம் இருபது நிமிஷம் தான் அதற்கு சொன்னாங்க. அதான் கரெக்டு. ஜும்மாவுடைய டயத்தை நாம் பேன் பண்ணணும் பேணணும் என்பதில் சந்தேகம் இல்லை. எனவே வரக்கூடிய ரமலானிலே அல்லாஹ் நமக்கு கூலி தருவதற்குண்டான ஒரு வாய்ப்பை தந்திருக்கின்றான். மீதமுண்டான நாட்களிலும் நம்ம எல்லாம் ஒரு துவாவை கேட்கணும். என்ன துவான்னா தனிப்பட்ட முறையில் நான் சொல்றேன். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எல்லாம் பாக்கி ரஜபன் சொல்றது இருக்கட்டும். யா அல்லாஹ், இந்த ரமலான் மாதம் முழுவதும் நான் நோன்பு வைக்க வேண்டும் என்று நியத்து வச்சுக்கிறேன். இன்ஷா அல்லாஹ் எப்பவுமே வச்சுக்கிறேன். இந்த ரமலான் மாதம் முழுவதும் ஒரு காய்ச்சல் தலைவலி கூட எங்களுக்கு வரக்கூடாது யா அல்லாஹ். எங்களுடைய பிள்ளைகளுக்கும் இதனால ஆஸ்பத்திரியுடைய வேலைகள்லாம் வராமல் எங்களை காப்பாத்தி யா அல்லாஹ் என்று ஒரு நியத்து வச்சுக்கிறோம். அப்படின்னு சொன்னா அல்லாஹ் நிச்சயமாக நமக்கு அந்த நியத்தை நிறைவேற்றி வைப்பான். அப்புறம் வந்து நாம வந்து என்ன செய்யணும், சஹர் வந்து ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், கடைசி நேரத்தில் நீங்க சஹர் வைங்க. அப்படிதான் நினைச்சது. அப்ப பாங்கு சொல்ற வரைக்கும் நான் சாப்பிட்டுட்டு இருக்கேன்னு நினைச்சிடாங்க. நீங்க பாங்கு சொல்வதற்கு ஒரு கால் மணி பதினஞ்சு நிமிஷத்துக்கு முன்னாடி முடிச்சிடணும். சப்போஸ் வந்து யாராவது தூங்கிட்டாரு, மன மன நினைச்சிடறோம் நம்ம சாப்பிடுறோம், பாங்கு சொல்லி சத்தம் கேட்டா அப்படியே கக்கிடுங்க, அப்படியே விட்டுருங்க, எல்லாம் மன்னிச்சுக்கிடுவோம், உடனே நியத்து வச்சுக்கிடுங்க. அது போன்று இஃப்தார் இஃப்தார் செய்யறதை நீங்க பிற்படுத்தாதீங்கன்னு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். எனவே அந்த இஃப்தாருடைய நேரத்தை பின்பற்ற பிற்படுத்தாமல் என்ன செஞ்சிடணும், அந்த நோம்பு அந்த நோம்பு திறக்கும் நேரத்திலேயே பண்ணிடணும். அந்த நோன்பு திறக்கும் நேரத்தில் தான் அல்லாஹ் தஆலா நமக்கு கூலி தருவதற்கு இருக்கின்றான். அந்த நேரத்தில் நம்ம கஞ்சி வடை போகுது, கொண்டா போய் போய் பங்கு வைப்பா அப்படிலாம் சொல்லி விடாம யாரும் எப்படி போறாங்க நீங்க என்ன செஞ்சிருங்க, மௌனமா இங்க எப்படி சும்மா கொத்துபா ஓதும் பொழுது பேசக்கூடாதுன்னு இருக்குதோ அதே மாதிரி பேசாம இருந்து என்ன செஞ்சிட வேண்டியதுதான். அந்த நேரத்தை நம்ம பேணிக்கிட்டு அப்புறமா பேசிக்கலாம் தொழுதுட்டு இன்ஷா அல்லாஹ். செய்யலாமா இன்ஷா அல்லாஹ்? இன்ஷா அல்லாஹ். எனவே வரக்கூடிய ரமலான் மாதத்தை அடைந்து நாம் எல்லாம் அதுக்குண்டான சங்கைகள் நமக்கு சிபாத்து செய்யுமா. நம்ம நோம்பு ரமலான் மாதம் மறுமையில எனக்கு பிடிச்சா நோம்பு அப்படின்னு சபாத்து செய்யும். அந்த கடமைகளை நிறைவேற்றுவதற்காண்டி அந்த அதனுடைய பாக்கியங்கள் நமக்கெல்லாம் கிடைப்பதற்காக வேண்டி நாம் எல்லாம் தோஷயுமாக. வாஹிர் தவான் அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.